வச்சு ஆள காட்டு, தக்கா தக்கா மேல காட்டு, பத்து ரூபா மாலை போட்டு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவனிச்சிட்டே வாங்க.
சுத்தலா, நடந்து வர்றா கலக்கலா, என்ன இல்ல கருக்கலா, முறப்பா வர பக்காத.
ஒவ்வொரு நொடியும் நண்பனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் என்னதாங்க பண்ணுறது? பாருங்க, இந்த மாதிரி கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்கன்னு சொல்லிட்டு சூப்பருங்க.
மூணு முழம் மல்லியப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி.
சாங் ஓகேவா?
என்ன முட்டை சொல்லி கேக்குதடி.
மணமேடையிலிருந்து கீழே இறக்கி அவங்கள ஆட வச்சு அவங்களுக்கு டான்ஸ் மூமெண்ட் சொல்லிட்டு என்னென்ன அட்டகாசம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஆனால் சூப்பராக இருக்குல்ல இதெல்லாம். இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான செம்ம ஃபன்னான கல்யாணத்தை நம்ம ஊரில் பாத்திர மாட்டோமான்னு இருந்துச்சு.
மூணு முழம் மல்லியப்பூ.
அஜித் தம்பி, உங்ககிட்ட நான் ரொம்ப ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். Sorry sorry sorry.
நான் காவலுக்கு மட்டும் இல்லடி, உன் கட்டிலுக்கும் கட்டிக்காரண்டி.
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் சூப்பராக ஆடிட்டு இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஒரு தேங்க்ஸையும் சொல்லிக்கிறேன். எப்படி ஃப்ரெண்ட்ஸோட ஆட்டம் செம்ம சூடு பிடிக்குதுல்ல? பாருங்க பாருங்க, இன்னும் இருக்குது.
பட்டு வண்ண கொத்த போட்டு
எப்படியோ பொண்ணு மாப்பிள்ளைய ஆட வச்சிட்டாங்க.
அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண ரக்க போட்டு
ஏனுங்க மறந்துட்டீங்களா லைக் போடுறதுக்கு? அந்த லைக் பட்டனை கொஞ்சம் தட்டி விடுங்க.
உள்ள நீ வாரியா.
செம்ம ஹிட் அடித்த பாட்டு இது. இதுக்கு எப்படியெல்லாம் மூவ்மெண்ட் பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்க. செம்ம சாங்குப்பா. களை கட்ட போகுது கல்யாண மண்டபம். வெயிட் வெயிட், என்ன முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிங்களா? அடுத்த பாட்டில் இன்னும் வெயிட்டாக சந்திக்கலாம்.